தமிழகத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தைந்து வீடுகள் கட்டும் பணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிக்க ஒப்பந்ததாரர்களுக்கு வீட்டு வசதி வாரியம் கெடு. செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் சுயநிதி முறையில் எட்டு இடங்களில் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்ட பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் முடிக்க வேண்டும் என ஒப்பந்ததாரர்களுக்கு வீட்டு வசதி வாரியம் கெடு விதித்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் வீட்டு வசதி வாரியம் சார்பில் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. சில ஆண்டுகளாக சுயநிதி முறையிலான குடியிருப்பு திட்டங்களை அதிகம் கட்டப்படுகின்றன. இத்திட்டங்களில் வீடுகளை பெற மக்கள் ஆர்வம் காட்டாததால் குழுக்கள் இன்றி முதலில் வருவோருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் வீடுகள் ஒதுக்கப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பின் அறிவிக்கப்பட்ட பல திட்டங்களில் கட்டுமான பணிகள் எதிர்பார்த்த வேகத்தில் நடக்கவில்லை. ஒப்பந்ததாரர்கள் நிலையில் ஏற்பட்ட தொய்வுதான் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் குறித்து வாரிய உயரதிகாரிகள் சமீபத்தில் ஆய்வு செய்தனர். தமிழகத்தில் சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி மாவட்டங்களில் எட்டு இடங்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தைந்து வீடுகள் அடங்கிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. இத்திட்டங்களில் எட்நூத்தி எண்பத்தாறு கோடி ரூபாயில் கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. இந்த பணிகளை குறிப்பிட்ட காலத்தில் முடித்து பணம் செலுத்தியவர்களுக்கு வீடுகளை ஒப்படைக்க வேண்டும் என ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் கட்டுமான பணிகளை முடிக்க வேண்டும் என்று கெடு விதிக்கப்பட்டுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.